ஹாய் ஹலோ அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பாருங்கள், நம்ம முட்டை பப்ஸ் செய்ய தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து உள்ளே அந்த முட்டை பப்ஸ் உள்ளே வைக்கிறதுக்கு வந்து தான் இப்போ ரெடி பண்ணுறோம். எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு வெங்காயம் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி கொண்டோம். அப்புறமேட்டா அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள், அப்புறம் இது கறி மசாலா தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் வதக்கி எடுத்துட்டேன். முட்டை பப்ஸ் வந்து ரொம்ப நாளாக செய்யணும்னு ஆசை, அதான் இன்றைக்கி ட்ரை பண்ணேன். அதான் பாருங்கள், மிளகுத்தூள், அப்புறம் கறி மசாலா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். லாஸ்ட்டாக வந்து பூண்டு தட்டி போட்டுக்கிட்டேன். நல்லா வதக்கி கொண்டேன். அப்புறமேட்டா கொஞ்சோண்டு வந்து நான் இதை வந்து கோதுமை மாவில் தான் செய்கிறேன், மைதா மாவில் செய்யலை, கோதுமை மாவில் தான் செய்கிறேன் இந்த பப்ஸை. அதனால் கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்து தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். நல்லா கோதுமை மாவு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்து இருக்க பாருங்கள். அது நல்லா வந்து இது பண்ணி வச்சுக்கிட்டேன், பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு உருட்டி அதை நல்லா பெரிய ரோல் பண்ணி அதை வந்து நாலாக மடித்து எடுத்துட்டேன். எனக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை, நானே எடுத்ததுனால எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்தேன். ஓகேங்களா? நானே செஞ்சு நானே வீடியோ எடுத்தேன். அதான் பாருங்கள், அந்த நாலாக மடித்ததில் வந்து கொஞ்சம் உள்ளே அந்த வெங்காயம் இது வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து முட்டையை ஆஃப் பாயில், ஆஃப் முட்டை, ஆஃப் பாயில் இல்லை, ஆஃப் முட்டை அதை எடுத்து இது பண்ணிட்டேன். அந்த பேஸ்ட்டை வச்சு கொஞ்சம் ஒட்டிட்டேன், ஒட்டிக்கிச்சு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் இது, நல்லாவே வந்தது தான். இப்போ பாருங்கள், ரெடி ஆயாச்சு பாருங்கள். இதில் லாஸ்ட்டாக வந்து ஒரு முட்டையை, பச்சை முட்டையை உடச்சி அதில் டிப் பண்ணி எடுக்கணும். டிப் பண்ணி அதை நான் எடுக்கலை, மறந்துட்டேன். ஆனால் அதை நான் டிப் பண்ணி தான் போட்டேன். பாருங்கள், எல்லாம் ட்ரை பண்ணியாச்சு, எல்லாம் செஞ்சு முடித்தாச்சு பாருங்கள். அப்புறமேட்டா அது ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு, ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். அவ்வளோதான். மழைக்கு இதமாக சூடாக சுவையாக வாங்க எக் பப்ஸ் செய்வோம், சாப்பிடுவோம் வாருங்கள். பாருங்கள், எண்ணெய் காஞ்சதும் வந்து ஒன்று ஒன்றா போட்டு திருப்பிட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ்க்காக எடுக்கணும். ஏன்னா உள்ளெல்லாம் நல்லா வேகாது. ஸோ வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்காக இப்படி அப்படியே திருப்பி போட்டு கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் எதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்கணும். கலர் வரவும் எடுத்துட்டா மேலே மட்டும்தான் வந்திருக்கும், உள்ளெல்லாம் வேகாது. ஸோ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் திருப்பி போட்டு எடுத்தால் நல்லா வெந்திருக்கும். அதான் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். முட்டை பப்ஸ் முதல் முறை செய்திருக்கிறேன். நல்லாவும் வந்துட்டு டேஸ்ட் வைஸ் நல்லாவும் இருந்துச்சு. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.